வணக்கம் நேயர்களே, நம்மளோட இயல் கதைக்களம் சேனல்ல அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போறோம்னா அரிவாட்டாய நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். காவிரி நதி பாய்வது பொன்னி நாடு. அந்த நாட்டில் கணமங்கலம் அப்படின்ற ஒரு சிறந்த ஊர் ஒன்று இருக்குது. அந்த ஊரில் வேளாளர் குலத்தில் தாயனார் அப்படின்ற பெரியார் ஒருத்தர் இருந்தார். தாயனார் மிகுந்த செல்வந்தர், வேளாளர் குல தலைவரும் கூட. அறநெறியோட இல்லறம் நடத்திட்டு வந்தார். சிவபக்தி அதிகம் கொண்டவர். சிவபெருமானுக்கு சம்பா அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் நியதியாக கொண்டு வந்து கோவிலில் கொடுத்து தினமும் தவறாம திருவமுது செய்வித்து வருவது அவரோட திருத்தொண்டு. வறுமையிலும் இத்திருத்தொண்டை அவர் தவறாம செய்வார்ன்றதை உலகுக்கு காட்ட சிவபெருமான் திருவுளம் கொண்டாரு. அதனால தாயனாரோட செல்வங்கள் யாவும் அழிந்து போச்சு. தாயனார் வறுமை காரணமா கூலிக்கு நெல்லறுக்க போனாரு. கூலியா கிடைச்ச சம்பா நெல் முழுவதையும் திருவமுதாக்கி சிவபெருமானுக்கு படைச்சிடுவாரு. கார் நெல் அறுத்து அதுக்கு கூலியா கிடைக்கிற கார் நெல்லை மட்டும் தன்னோட உணவாக்கி கொண்டாரு. இறைவன் இந்த நிலையை மாற்ற விரும்பினாரு. அதனால அவ்வூர் வயல்களில் விளையிற நெல்லெல்லாம் சம்பா நெல்லாவே விளைய செஞ்சாரு. அதனால நெல்லறுப்பு கூலியாவும் சம்பா நெல்லாவே தாயனாருக்கு கிடைச்சிச்சு. அதுக்காக அவர் மனசு கலங்கலை. அதுவும் தம்மோட பேரா நினைச்சு இறைவனுக்கே அந்த நெல் முழுவதையும் திருவமுதாக்கி படைச்சாரு. தாம் பட்டினியாவே கிடந்தாரு. அது கண்டு தாயனாரோட மனைவியாரும் கொஞ்சமும் வருந்தலை. தோட்டத்துல கிடைச்ச கீரைகளையும் இலைக்கறிகளையும் பறித்து வந்து சமைச்சு வைப்பாங்க. மனைவியாருடன் தாயனாரும் திருப்தியோடு அதை உண்டு தம்மோட திருத்தொண்டை குறைவர செஞ்சுட்டு வந்தாரு. சிவபெருமான் இதோட விடல, அவரை மேலும் சோதிக்க விரும்பினாரு. அதனால தோட்டத்துல கீரைகளை மற்று போக செஞ்சாரு. அப்ப தாயனாரும் அவரோட மனைவியாரும் கலங்காம தண்ணீரையே உணவாக கொண்டு வாழ்ந்து திருத்தொண்டை முன்பு போலவே செஞ்சுட்டு வந்தாங்க. ஒரு நாள் தாயனார் இறைவனுக்கு திருவமுது செய்விக்க வேண்டி ஒரு கூடையில சம்பா அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் எடுத்துட்டு போனாரு. பின்னால் அவரோட மனைவியார் பசுவோட பஞ்சகவ்யத்தை ஒரு மண்கலத்துல எடுத்துட்டு போனாங்க. நடுவழியில உடல் சோர்ந்து கால் இடறி தாயனார் விழ போனாரு. அது கண்டு மனைவியார் அவரை தாங்கி கொள்ள முயன்றாங்க. அதுக்குள்ள கூடையில் இருந்த பொருள் யாவும் தரையில வெடிப்புல விழுந்து வீணா போயிருச்சு. அதை கண்ட தாயனார், ஐயோ, இறைவனுக்கு திருவமுது படைக்க முடியாம எல்லாம் வீணா போயிருச்சே, இனி நான் எதுக்கு உயிரோட இருக்கணும் அப்படின்னு வருந்தி தன்னோட கழுத்தை அரிவாளால அறுத்து கொள்ள முயற்சி பண்ணாரு. சிவபெருமான் அந்த நிலையிலேயே அவரை தடுத்தாட்கொள்ள விரும்பி தம்மோட திருக்கையை வீசினாரு. அக்கை நிலவெடிப்பிலிருந்து தோன்றி எழுந்து தாயனாரோட அரிவாள் பிடித்த கையை பிடிச்சு தடுத்துச்சு. அதே சமயம் சிவபெருமான் திருவமுது செய்யும் ஓசையும் நிலவெடிப்பிலிருந்து கேட்டுச்சு. சிவபெருமான் தம்மை ஆட்கொண்டதை தாயனார் உணர்ந்து வியந்து மகிழ்ந்து இறைவனை போற்றினார். அப்ப சிவபெருமான் உமாதேவியரோடு விடைமேலேறி வந்து தாயனாருக்கு காட்சி கொடுத்தாரு. தாயனார்கிட்ட, நீ செஞ்ச தொண்டு நன்று, உமது மனைவியோட நீ நமது உலகத்துக்கு வந்து எம்மோடு என்றும் வாழ்வாயாக அப்படின்னு சொல்லி அருள் புரிந்தாரு. அரிவாளால தன்னோட கழுத்தை அறுத்து கொள்ள முயன்றதால தாயனார் அரிவாட்டாய நாயனார் அப்படின்னு பெயர் பெற்று தன்னோட மனைவியாரோட சிவலோகம் சேர்ந்து இன்பமடைந்தார்.